வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.
வாசனை நிரம்பிய பூக்களை அதிகப்படியான மக்கள் பயன்படுத்துகிறார்கள். அதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது மல்லிப்பூ. மல்லிப்பூ மட்டுமே அதிகப்படியான மக்களால் இன்றும் விரும்பப்படக்கூடிய பூக்களில் மிகச்சிறந்த பூவாக மல்லிப்பூ மட்டுமே இன்றும் பெண்கள் மத்தியில் பேசப்படுகிறது. ஒரு பண்டிகை நாட்களிலும் சரி, வீட்டில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் என்றாலும் சரி, மல்லிப்பூவுக்கே அதிகப்படியான முக்கியத்துவம் தருகிறார்கள். மல்லிப்பூ வைத்திருக்கும் பெண்களிடம் தொடர்ந்து மகிழ்ச்சியும் மன அழுத்தமும் குறைவதாக சமீபத்தில் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மல்லிப்பூ மகாலட்சுமியின் கடாட்சம் என்பதால் மல்லிப்பூவை தொடர்ந்து பயன்படுத்தப்படக்கூடிய குடும்பங்களில் மகிழ்ச்சி என்பது இருந்து கொண்டே இருக்கும் என்கிறார்கள். இல்லறம் மகிழ்ச்சியாக இருக்க மல்லிப்பூவை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், மாற்றத்தை உணரலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.